வணக்கம் ஆச்சாரியஜி. நான் ஒரு உயர்நிலை பள்ளியில படிக்கிற பொண்ணோட அப்பா. அவளுக்கு என்ன அழுத்தம் இருக்குன்னா, மத்த சில பொண்ணுங்க அவளை விட, அத எப்படி சொல்றதுன்னு தெரியல, வசீகரமா இருக்காங்க.
உண்மையான உயர்வு என்னன்னு எனக்கு தெரியலன்னா எந்த தாழ்ந்த நிலையையும் நான் சிறந்ததா நினைப்பேன். இந்த ஆபத்து ரொம்பவே உண்மையானது. ஒரு பார்பி அவளுக்கு ஐடலா இருப்பா. நான் அவளை மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு தன்னோட நடனம், விளையாட்டு, கவிதை, பேச்சு எதுல எல்லாம் ஆர்வமா இருந்தாலோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு பசங்களை துரத்த ஆரம்பிப்பா. அப்போதான் அவளால் பார்பி மாதிரி ஆக முடியும். நான் இவங்களை நோட்ஸ் ஆஃப் ஈவில்னு சொல்றேன். இவங்க அதிகமாக இல்லை, ஆனால் அதிக செல்வாக்கு உள்ளவங்க.
வணக்கம் ஆச்சாரியஜி. நான் ஒரு உயர்நிலை பள்ளியில படிக்கிற பொண்ணோட அப்பா. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். நான் நீங்க எப்பவும் சொல்ற வழிகள்ல அவளை வளர்க்க முயற்சி செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ படிப்புல நல்ல சுட்டி. அவ ஒரு அற்புதமான நடன கலைஞர். அவ ஏற்கனவே தன்னோட அரங்கேற்றத்தை முடிச்சிட்டு பரதநாட்டியத்துல பட்டம் கூட வாங்கிட்டா. அவ தன் ஹை ஸ்கூல் பாஸ்கெட் பால் டீம்ல இருக்கா. இசைக்கருவிகள் வாசிக்கவும் அவளுக்கு தெரியும். ஒவ்வொரு வருஷமும் அவளோட ஸ்கூல்லையும் அப்புறம் அந்த பகுதியில இருக்கிற எல்லா ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயும் கவிதை போட்டிகள்ல ஜெயிப்பா. அப்புறம் சமீபத்துல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி டாப் ஹை ஸ்கூல்ஸ்ல ஒண்ணுல சேர்ந்துட்டா. அப்புறம் அவளுக்கு இருக்கிற அழுத்தத்தை நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா அவ செலக்ட் ஆன ஸ்கூல்ல உண்மையில பசங்களை விட பொண்ணுங்க தான் அதிகமா இருக்காங்க. சரிங்களா? அதனால அந்த ரேஷியோ கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. அவளுக்கு என்ன அழுத்தம்னா, மத்த சில பொண்ணுங்க அவளை விட, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, வசீகரமா இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அவ இந்த விஷயத்துல தான் அதிகமா கவனம் செலுத்துறா. அவ வாழ்க்கையில எல்லாத்துலயும் சிறப்பா இருந்தாலும் அந்த அழுத்தத்தை உணராதபடி என் மகள்கிட்ட எப்படி சொல்றது, இல்லைன்னா என் மகள்கிட்ட எப்படி அறிவுறுத்துறது? இதுதான் முதல் கேள்வி. ரெண்டாவது விஷயம், பெண்கள் ஏன் செய்ய முடியலங்கிறதுக்கு இது சரியான உதாரணம்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, போன வருஷம் சாக்கர் வேர்ல்ட் கப் நடந்த அதே சமயத்துல, சரிங்களா, எல்லோரும் அர்ஜென்டினா ஆண்கள் அணிக்கும் கிரிக்கெட் அணிக்கும் மெஸ்ஸி எப்படி விளையாடினார்னு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது ரொம்ப பெரிய விஷயம். நான் மெஸ்ஸிக்கு எதிராக எதுவும் சொல்ல வரல, சரிங்களா? ஆனா அதே சமயத்துல இந்திய பெண்கள் கிரிக்கெட் டீமும் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க, சரிங்களா? அதை யாருமே பேசல. சில சமயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, அது பெண்கள் கிரிக்கெட்டோ இல்லைன்னா பெண்கள் பாஸ்கெட் பாலோ இல்லைன்னா எந்த பெண்கள் விளையாட்டா இருந்தாலும் பெண்களே அதை பார்க்கறது இல்ல. பெண்கள் பெண்கள் விளையாட்டுகளை பார்க்க ஆரம்பிச்சு பெண்கள் விளையாட்டு நடவடிக்கைகளை ஆதரிக்கிற நாள் அவங்க முன்னேறுவாங்க. அதனால அதான் எனக்கு ரெண்டு கேள்விகள் இருக்கு. ஒன்னு ஒரு பொதுவான அளவுல, இன்னொன்னு ஒரு தனிப்பட்ட உதாரண அளவுல. இதுதான் என்னோட கேள்வி.
பாருங்க, தரத்தை நல்லா உயர்த்தி வைக்கணும். இது எப்படின்னா, நீங்கள் 15 கிலோ எடை கொண்ட வெயிட்டுகளில் உடற்பயிற்சி செய்யும்போது அதுக்கப்புறம் 5 கிலோ வெயிட்டுகள் முக்கியமே இல்லாமல் போயிடும். ஒரு தரம் உயர்த்தப்பட்டுச்சு. அதே போல அவளுக்கு உண்மையில ஞாபகம் வச்சுக்க தகுந்த பெண்களை அறிமுகப்படுத்தணும். அப்போ அதுக்கப்புறம் அவளோட உள்ளார்ந்த தரம், அவ அந்த ஸ்டைலோக்களை பற்றியும் ஹிப்ஸ்டர்களை பற்றியும் கவலைப்படாத அளவுக்கு உயரும். இல்லைன்னா தன்னோட உலகத்தில் தன்னை ஒப்பிடுறதுக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்கன்னு அவ நினைச்சா கண்டிப்பா அவ பின்தங்கிட்டதாகவும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதாவும் உணர்வா. தரங்கள் ரொம்ப ரொம்ப உயர்வா இருக்கணும்ல. ஏன் உங்க சூழல் உங்க தரத்தை தீர்மானிக்க அனுமதிக்கணும். அந்த தரங்கள் புத்தகங்கள், ஆவணப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் மற்ற இடங்கள்லிருந்து வரட்டும். முக்கியமாக புத்தகங்கள்லிருந்து. உதாரணத்துக்கு, அவள் ஒரு வாரம் முழுசும் மேரி கியூரியோட வாழ்க்கை கதையை வாசிச்சா, அதுக்கப்புறம் அவள் எப்படி ஒரு வரின்னு வச்சுக்கலாம். அவளோட கிளாஸில் இருக்கிற திறமை இல்லாதவளாக இருந்தாலும் அவளோட உடம்பு, அவளோட ஸ்டைல், அவளோட உடை மற்றும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் காரணமாக ரொம்ப நல்லா மதிக்கப்படுற பரிக்கு மரியாதை கொடுப்பா. கியூரியோட இருந்த பிறகு எப்படி நீங்கள் பரிக்கு மரியாதை கொடுப்பீங்க?
அதுதான் விஷயம். அதனால தான் கல்வியே உண்மையான விஷயம். அவளுக்கு உண்மையான உறுதியான ரோல் மாடல்களை கொடுங்க. அப்போ இந்த மாதிரி சாதாரண டீனேஜர்களை அவ வெறுத்து அலட்சியம் செய்யறது மட்டும் இல்லாம அருவருப்பாவும் பார்ப்பா. அதனால தான் உண்மையான உயர்வு என்னன்னு எனக்கு தெரியலன்னா எந்த தாழ்ந்த நிலையையும் நான் கோல்ட் ஸ்டாண்டர்டாக நினைப்பேன். அதனால தான் படிக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்கள் சூழலில் இருக்கிற யார் வேணும்னாலும் வந்து உங்களை உள்ளுக்குள்ளேருந்து ஆதிக்கம் செலுத்தி செல்வாக்கு செலுத்துவாங்க. இது ஸ்கூல் மற்றும் காலேஜில் நிறைய நடக்குது. சில உள்ளூர் ஸ்டடு அப்படியே ஹீரோவாக மாறிடுறான். அவன் யாரு? ஒரு உதவாக்கரை. ஆனால் அவனால் உங்கள் மனசுலையும் வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய பகுதியை கைப்பற்ற முடியும். நம்ம காலேஜ் நாட்களில் இந்த மாதிரி ஆட்களை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, இல்லையா? ஒரு சாதாரண உதவாத பையன், ஆனால் அவன் ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டியில் சூழலை ஆதிக்கம் செய்கிறான். மேலும் அவன் ரொம்ப அதிகமாக ஆதிக்கம் செலுத்துறதால அவனோட பல பேட்ச்மேட்ஸை தவறான முடிவுகளை எடுக்க தூண்ட முடியும். இண்டக்டிவ் எஃபெக்ட் இல்லையா? ஒரு தவறான ரோல் மாடல், ஒரு ரொம்ப தவறான, ரொம்ப சாதாரணமான ஆனால் சக்தி வாய்ந்தவன், சாதாரணமான ஆனால் சக்தி வாய்ந்த, ஈர்க்கக்கூடிய ஜொலிப்பவன், இந்த மாதிரி ஒருத்தன் ஒரு எண்ணத்தை உருவாக்குபவனாகவும் இலக்குகளை நிர்ணயிப்பவனாகவும் ஆகிறான். அவன் நிறைய பேட்ச்மேட்ஸை தவறான மனப்பான்மைகள், வாழ்க்கை முறை மற்றும் கடைசியில தவறான வாழ்க்கை முடிவுகளை எடுக்க தூண்டறான். அந்த கவலையை ரொம்ப எளிதாக போக்க முடியும். உங்க மகளுக்கு சரியான ரோல் மாடல்களை கொடுங்க. சரியான ரோல் மாடல்கள். அவளுக்கு நல்ல புத்தகங்களை கொடுங்க. அவளுக்கு எதுல ஆர்வம்னு பாருங்க. அது விஷுவல்னா சரியான ஆவணப்படங்கள், சரியான திரைப்படங்களுக்கு அவளை கூட்டிட்டு போங்க. அவ தகவல்களை எப்படி உள்வாங்க விரும்புகிறாள்னு பார்த்து அதை அவளுக்கு கொடுங்க. எக்கச்சக்கமான எக்கச்சக்கமான பெயர்கள் இருக்கு. நம்ம ஏபி சர்க்கிள்லேயே கூட அவங்கள பற்றி அடிக்கடி பேசியிருக்கோம். மதிக்க தகுந்த பெண்கள், வணங்கக்கூட தகுந்த பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க, வரலாற்றில் இருந்திருக்கிறாங்க. ஏன் நாம் அவங்கள கவனிக்கக்கூடாது? அந்த புகழ்பெற்ற பெண்களை ஏன் நம்ம மகள்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடாது? ஆனால் அது செய்யப்படலை. முக்கிய கல்வி அதை செய்யலை. சரி, அப்போ பெத்தவங்க அதை செய்யட்டும்.
இந்த ஆபத்து ரொம்பவே உண்மையானது. ஒரு பார்பி அவளுக்கு ஐடலா இருப்பா. நான் அவளை மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு தன்னோட நடனம், விளையாட்டு, கவிதை, பேச்சு எதுலெல்லாம் ஆர்வமா இருந்தாலோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு பசங்களை துரத்த ஆரம்பிப்பா. அப்போதான் அவளால பார்பி மாதிரி ஆக முடியும். நான் இவங்களை நோட்ஸ் ஆஃப் இவல்னு சொல்றேன். இவங்க அதிகமா இல்லை, ஆனா அதிக செல்வாக்கு உள்ளவங்க. அவங்க தான் தரத்தை நிர்ணயிக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக போராடணும். அவங்க ரொம்ப சின்ன வயசுக்காரங்களா கூட இருக்கலாம். பொதுவா டீனேஜர்களோட ஈவிலுங்கிற வார்த்தையை நாம இணைக்க விரும்ப மாட்டோம். ஆனா உண்மை என்னன்னா, ஆமா, டீனேஜர்கள் கூட கெட்டவங்களா இருக்கலாம். ஒரு 15 வயசு பையன் கூட கெட்டவனா இருக்கலாம். அதுக்கு அர்த்தம் அந்த 15 வயசு பையனை கொல்லணுங்கிறது இல்லை, அவன் திருத்தப்படணும்னு அர்த்தம். ஒருவேளை பெற்றோர்களா நீங்களும் அவளுடைய அம்மாவும் ஒன்னா உட்கார்ந்து உங்க மகளுக்கு எந்த பெயர்களை அறிமுகப்படுத்தணும்னு முதல்ல முடிவு செய்யணும், சரிங்களா? அவள் சரோஜினி நாயுடுல ஏதாவது வாசிக்கிறாளா? அவளுக்கு தமிழ்ல ஆர்வம் இருந்தா அவளை ஔவையாருக்கோ மங்கையர்க்கரசியாருக்கோ அறிமுகப்படுத்தியிருக்கீங்களா? பெண்கள்னு வரும்போது பெயர்கள் ஒப்பீட்டளவில் குறைவுதான். ஆனா அவங்க இன்னும் இருக்காங்க இல்லையா? 10 ஆண் கவிஞர்களுக்கு 4 பெண் கவிஞர்களும் இருப்பாங்க. 4 போதும். இந்த 4 பேரையும் அவளுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறாங்க, விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க, நம்மளோட அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, பிறகு விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க. மனித நடவடிக்கைகளோட எல்லா துறைகள்லையும் உங்களுக்கு பெண்கள் ரோல் மாடல்களாக இருக்கிறாங்க. இளம் பெண்களுக்கு அவங்களை அறிமுகப்படுத்தணும். இல்லைன்னா அவங்க பையன்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக துரத்துறது போல பாய் ஃப்ரெண்ட்ஸாக துரத்துவாங்க. அப்புறம் அவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணி எல்லா விதமான முட்டாள்தனமான விஷயங்கள்லையும் ஈடுபடுவாங்க.